நீளமான தலைமுடி பெண்களுக்கு அது பெருமையும் அழகின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. ஆனால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தலைமுடி உதிர்வது மிகுந்த வலியை ஏற்படுத்துகிறது. அந்த வலியை நேரில் கண்டு உணர்ந்த ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த ஹரப்ரியா நாயக் தலைமுடி தானம் செய்ய முடிவெடுக்கிறார். தற்போது முப்பத்து நான்கு வயதான ஹரப்ரியா நாயக் புற்றுநோயாளிகளுக்காக தலைமுடியை தானம் செய்து அவர்களுக்கான விக் தயாரித்து வழங்கி வருகிறார். மக்கள் அன்பாக அவரை கேஷ ராணி என்று அழைக்கிறார்கள். அவர் ஒடிசா மாநிலத்தின் முதல் தலைமுடி தானம் செய்தவர் என்ற பெருமையை பெற்றிருக்கிறார். அவரின் சொந்த அத்தை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு கீமோதெரபி சிகிச்சை பெற்றபோது தலைமுடி முழுவதும் உதிர்ந்திருக்கிறது. மக்கள் அவரை வித்தியாசமாக பார்த்தது அவருக்கு மிகுந்த வலியை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த நாளிலிருந்து புற்றுநோயாளிகளுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தேன் என்கிறார். அந்த முடிவுதான் இன்று நூற்றுக்கணக்கான பெண்களின் முகத்தில் மீண்டும் ஒரு சிரிப்பை தோற்றுவித்திருக்கிறது. இதுவரை ஆறு முறை தலைமுடி தானம் செய்துள்ள அவர் மற்றவர்களையும் தானம் செய்ய ஊக்குவித்து வருகிறார்.